சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அக்டோபர் மாத ராசி பலன்கள். அன்பு நேயர்களே, அக்டோபர் மாதம், இந்த அக்டோபர் மாதத்தை பொறுத்தவரையிலும் ஃபஸ்ட்டு கிரக அமைப்புகள் என்ன சொல்லுதுன்னு பார்த்துடலாம். இது நாள் வரையில் காலபுருஷனுக்கு ஆறாவது வீடாக இருக்கக்கூடிய கன்னி ராசியில் செவ்வாய் பகவான் இருந்து வந்தார். பொதுவாகவே கன்னி பகவான் கன்னி ராசியில் செவ்வாய் வந்து தங்கக்கூடாது. அப்படி கன்னியில் செவ்வாய் இருந்ததுனாக்கா கடலும் வற்றி போகும், ரொம்ப ட்ரை ஆகிடும். ஏன்னா அது வந்து செவ்வாய் இயற்கையாகவே ஒரு நெருப்பு இல்லையா, ஒரு ஃபயர், வீடாகட்டும் கிரகமாகட்டும் எல்லாமே ஒரு நெருப்பு இது. ஆனால் புதன் வந்து அப்படி கிடையாது, நிலராசி. அப்போ பார்க்கும்போது நிலத்தில் நெருப்பு படும்போது பூமி வீணாக போயிடும், ட்ரை ஆகிடும். நெ நிலத்தில் படும்போது தண்ணி இழுத்துக்கும். அப்போ அதை போல் இத்தனை நாட்களாக கன்னி ராசியில் செவ்வாய் தங்கினதுனால உலகம் முழுவதுமே கூட, உலக நாடுகள் எல்லா இடத்துலையுமே கூட பொருளாதார சிக்கல்கள். இது உங்களுக்கு எனக்குன்னா ஒன்றும் கிடையாது, எல்லாருக்குமே எப்பவுமே இது வந்து இந்த கிரகம் இந்த இடத்துல உக்காந்ததுன்னா நிச்சயமாக அது அந்த வேலையை செய்யும். அப்போது கன்னிராசியில் செவ்வாய் தங்கின காரணத்தினாலே நீங்கள் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரிதான், நீங்கள் எவ்வளோ பெரிய பிக் ஷாட்டாக இருந்தாலும், அல்லது நீங்கள் எவ்வளோ பெரிய டிரான்சாக்ஷன் செய்யக்கூடியவர்கள், திறமை மிக்கவர்கள், நல்ல கம்பெனி வச்சு நடத்தக்கூடியவங்க, ஃபேக்ட்ரி ரன் பண்ணக்கூடியவங்க, அல்லது பிஸ்னஸ் ரொட்டீனாக பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கொடுக்கல் வாங்கல் டிரான்சாக்ஷன் செய்யக்கூடியவங்க, அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும், எவ்வளவு திறமசாலியாக இருந்தாலும், எவ்வளோ புத்திசாலித்தனமாக இருந்தாலும், கடைசி ஒரு ஒரு ரெண்டு மாதம், இந்த ஆகஸ்ட்டு செப்டம்பர் இந்த ரெண்டு மாதம் நிச்சயமாக படுத்தி தான் எடுத்திருக்கோம். ஜூலை மாதமே அது ஸ்டார்ட் ஆகிட்டுருக்கும். இந்த வாட்டி செவ்வாய் வந்து ஒரு ஒரு நாள் தங்கிட்டார் கன்னியில். அப்போது இந்த அக்டோபர் மாதத்திலிருந்து செவ்வாய் பகவான் வந்து துலாம் ராசிக்கு வந்துடுறார். அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களை இந்த அக்டோபர் மாதத்திலிருந்து ஃபண்டு ஃப்ளோ அதிகரிக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பண பற்றாக்குறை விலகும். அந்த ஃபண்டு ஃப்ளோ சம்மந்தப்பட்டது, அந்த ஃபண்டு டிமாண்டு சம்மந்தப்பட்டது, எனக்கு கையில் ரொட்டேஷனே இல்லை சாமி, நல்லா வந்துட்டு இருந்து இப்போ நின்று போயிடுச்சு, அல்லது வேறு நம்ம கேட்ட இடத்துல எனக்கு கிடைக்கல, லோனுக்கு அப்ளை பண்ணேன் நெருங்கி வந்துடுச்சு, கடைசியில் கேன்சல் ஆகிடுது. சி இந்த மாதிரி அந்த ஃபண்டு ரிலேட்டடாக பொருளாதாரம் நிலை சம்மந்தப்பட்டதாக உங்களுக்கு ஏதேனும் சிக்கல்கள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் சரியாக கூடிய மாதம். இன்னும் கூட உங்களை நல்லா ஒரு ஷேப்பாக ஒரு டெவலப் பண்ணி கொண்டு வரலாம். பட் அதுக்கெல்லாம் உங்கள் பர்த்து சார்ட் ரொம்ப முக்கியம். உங்கள் பர்த்து சார்ட்டு கையில் இருந்ததுன்னா ரொம்ப ஈஸியாக உங்களை வந்து என்ன கஷ்டங்கள் இருக்குன்னு பார்த்துட்டு அழகாக உங்களை முன்னுக்கு கொண்டு வந்துடலாம். அதுக்கு உரிய பரிகாரங்கள் வழிபாடுகள் செய்வீர்கள் ஆனால் முன்னுக்கு வந்துடலாம். ஸோ இந்த அக்டோபர் மாதம் செவ்வாயுடைய இடமாற்றம் உள்ளது. அதே போல் சுக்கிர பகவான் அவரும் சுக்கிரனும் சிம்மத்தில் தங்குகிறார். ஸோ சூரியன் நீச்சம் பெறக்கூடிய ஃபஸ்ட் லாஸ்ட் ஒரு பதினைந்து நாட்கள் சூரியன் நீச்சம் அடையக்கூடிய காலம். அப்போ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த அக்டோபர் மாதத்தில் நிச்சயமாக சுக்கிர சிம்மத்தில் சுக்கிரன் இருக்கிறாரு அப்படின்னு சொன்னாக்கா மெயினாக கப்புள்ஸ், தம்பதிகளாக இருக்கக்கூடியவர்கள் ஏற்கனவே இந்த செவ்வாய் இப்படி இருக்கும்போதேவும் அங்கே செவ்வாய் சூரியன் கேது தொடர்பு வந்திருக்கும். அப்போ நல்ல ஒரு கப்புள்ஸாக இருந்தாலுமே கூட, பெட்டர் கப்புளாக இருந்தாலுமே கூட அவங்களுக்குள்ள கூட சின்ன சின்ன மனக்கசப்புக்கள் திடீர்னு தான் ஒரு மனக்கசப்புலாம் ஏற்பட்டிருக்கும். வேணான்றது, நீங்கள் டிவோர்ஸ் கொடுத்துரு அப்படிங்கிறது, நான் விலகி போயிடுறேன் அப்படிங்கிறது, இல்லைனா ஆணோ பெண்ணோ வேறு தொடர்புகளை மறைமுகமாக ஏற்படுத்தி கொள்கிறது, இல்லைனா ஒரு சந்தேகப்படுறது, புரியுதுங்களா, டவுட் படுறது, இதெல்லாம் அந்த மன வாழ்க்கையே கொலாப்ஸ் ஆகிடும், குடும்பத்தையே அதை வந்து தொலைச்சிரும். அப்போ இதை இந்த மாதிரியாக வரக்கூடிய அந்த குடும்ப சிக்கல்கள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட இந்த மாதம் சரியாக போகுது. ஸோ வாருங்கள் அன்பர்களே, நாம் இந்த அக்டோபர் மாதம் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே, மீன ராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம் இந்த அக்டோபர் மாதம். ஆனால் ஒரு விஷயம் மீனராசி அன்பர்களே, சனி பகவான் வக்ரம். உங்களுக்கு மீனராசிக்கு ஜென்ம சனி நடக்குது. அந்த ஜென்ம சனியில் அந்த சனி பகவான் ராசியில் உட்கார்ந்து வக்ரம் அடைந்திருக்கிறார். எப்போ? ஜூன் மாதத்திலிருந்து ஜூன், ஜூலை, ஆகஸ்ட்டு, செப்டம்பர் அடுத்த அடுத்த அடுத்து மீனராசிக்கு தொடர்ந்து வீண் செலவுகள், ஆஸ்பத்திரி எங்கேயுமா இருப்பீங்க. ஒன்று வயசானவங்களாக இருந்தாலும் சரிதான், ஒன்று ஆஸ்பத்திரி செலவு, ஆரோக்கியம், அப்படி இல்லைனாக்கா தேவையில்லாத வீண் விரயங்கள், எங்கேயாவது பைசா கொடுத்துட்டு ஏமாறுறது, அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது வீண் விரயங்கள் ஏற்படுவது. இந்த ரெண்டே ரெண்டு சப்ஜெக்டில் தான் மீனராசி என்பர்கள் மனக்கவலைகள் அதிகரித்திருக்கும். அப்படி இல்லைனாக்கா மீனராசி என்பர்களுக்கு இடமாற்றம் பற்றிய கவலைகள், இந்த ஊர்லேருந்து வேறு ஊர் போகிறது, இந்த வீட்டிலேருந்து வேறு வீடு போகிறது, அந்த வீட்டுக்கு போகலாமா போகக்கூடாதா, போனால் எப்படி இருக்கும், அந்த எப்படி கட்டலாமா கட்டக்கூடாதா, இடம் வாங்கலாமா வாங்கக்கூடாதா, இந்த மாதிரியான மாற்றங்கள் சம்மந்தப்பட்ட வேலை, வே வேறு வேலைக்கு போகலாமா, வேறு கம்பெனி மாறலாமா மாறக்கூடாதா, இதே கம்பெனிலே இருந்துக்கலாமா, வெளியில் போனால் நமக்கு ஜாபு கிடைக்குமா, அப்போ இடமாற்றங்கள் சம்மந்தப்பட்ட, தொழில் மாற்றங்கள் சம்மந்தப்பட்ட கவலைகள், இதுதான் கரண்ட்டு சுச்சுவேஷன் மீனராசி அன்பர்களே. அப்போ க இன்னைக்கு மீனராசி அன்பர்கள் எந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கிறாங்க? ஒன்று உடல்நிலை ஆரோக்கியம் பாதிப்பு, மற்றொன்று வீண் விரயங்கள் அவங்களால தடுக்கவே முடியல. என்னதான் அவங்க ஜாக்கிரதையாக இருந்தாலுமே கூட தேவையில்லாத வீண் செலவுகள் ஏற்படுது, வீண் விரயங்கள் ஏற்படுது, சேமிப்பு செய்ய முடியலை, லாபம் அது காட்ட முடியலை. மூணாவதாக இருக்கக்கூடியது மாற்றங்கள், இடமாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், அந்த மாதிரியான மாற்றங்களை எதிர்பார்த்து ஒரு மனசு ஒரு மனக்குழப்பமாகவோ, இது செய்யலாமா செய்யக்கூடாதா, நம்பிக்கையாக அவங்களால இறங்கி செய்ய முடியல. இதுதான் மீனராசிக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய கால சூழ்நிலை. அந்த மனசில் இருக்கக்கூடிய பயம், மன பயங்கள், மன குழப்பங்கள் எல்லாம் இருக்குமே. ஆனால் கவலை வேண்டாம் எனதருமை மீனராசி என்பவர்களை, இந்த மாதத்துலேருந்து அதெல்லாம் உங்களுக்கு சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. காரணம்னா நான் நானே சொல்லிட்டேன், ஒரு பிரச்சனை வருதுன்னா மீனராசிக்கு ஏன் அந்த கஷ்டம் வருது, அதை முதல்ல கண்டுபிடிச்சி சொல்கிறவர் தான் ஒரு ஜோதிடர். சும்மான நீங்கள் ஜோசியர்கிட்ட போய் உட்காந்துட்டு எனக்கு எத்தனை பசங்க, எனக்கு எத்தனை அண்ணன் தம்பிங்க, இதை வந்து கேட்குறதால நீங்கள் சாமர்த்தியமாக ஆகிட மாட்டீங்க. புரியுதுங்களா? போன உடனே உங்கள் பிரச்சனையை சொன்ன உடனே அதுக்கான கிரகத்தை அவர் கண்டுபிடிச்சி, அது காரணத்தை கண்டுபிடிச்சி, அதுக்கு சரியான பரிகாரத்தை நீங்கள் கண்டுபிடிச்சி செய்வீர்களே ஆனால் அதுதான் புத்திசாலித்தனம். நிறைய பொதுமக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, எங்கள் எத்தனை அண்ணன் தம்பிங்க சொல்லுங்கள், எத்தனை பசங்க சொல்லுங்கள், இதில் உங்கள் சாமர்த்தியம் ஒன்றும் கிடையாது. அப்போ மீனராசி அன்பர்களே, இந்த ஜூன் மாதத்துலேருந்து உங்களுக்கு பிரச்சனை ஆரம்பம். செப்டம்பர் மாதத்தோட பிரச்சனை முடியுது. அக்டோபர் மாதத்துலேருந்து உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. அதற்கு காரணம் உங்களுக்கு இந்த சனி வக்ரம் அடைஞ்சது ஒரு காரணம். ரெண்டாவது, நேர் எதிர் ஏழாவது வீட்டில் போய் உட்காந்த செவ்வாய் ஒரு காரணம். இந்த செவ்வாயால் வேலை செய்கிற இடத்துல நிறைய ட்ரபிள்ஸ் சொன்னீங்களா. ஒரு காவல்துறை அதிகாரி ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, சாமி நான் வந்து ரிட்டையர்மெண்ட்டுக்கு வாலண்டராக வந்து எழுதி கொடுத்துட்டேன், விஆர்எஸ்க்கு எழுதி கொடுத்துட்டேன் சாமி, நல்லபடியாக நான் வெளியில் வந்துவிடணும், ஜாதகத்தை அனுப்பிச்சு எழுதி கொடுத்துட்டு வந்து என்கிட்ட சொல்கிறாரு. அங்கே வந்து ஐஜி ஆஃபீஸில் இருக்க சாமி, அது இப்போ என்னை கூப்பிட்டு என்கொயரி பண்ணுவாங்க, எதுவுமே இல்லைனாக்கா அமுச்சு விட்ருவாங்க. சப்போஸ் ஏதாவது அவங்களுக்கு வேணும் தேவைன்னா ஹோல்டு பண்ணுவாங்க, நீ இருந்து தான் போகணுன்னு கம்பல்சரி ப பண்ணுவாங்க. எனக்கு வேலை வேணாம் சாமி, எப்படியாவது நான் நல்லபடியாக வெளியே வந்துடணும், அதுக்கு ஒரு பரிகாரம் சொல்லுங்கள் அப்படின்னு அந்த அதிகாரி கேட்குறார், காவல்துறை அதிகாரி கேட்குறார். அவரும் நல்ல ஒரு நல்ல போஸ்டர், இன்ஸ்பெக்டருக்கும் மேலே ஒரு நல்ல பொசிஷனில் அவர் இருக்கிறார். அப்போது அந்த மாதிரி வேலையில் செய்கிற இடத்துல வரக்கூடிய ப்ரெஷர்ஸு, ஜாபில் வரக்கூடிய ப்ரெஷர்ஸு, அது சம்பந்தமான பயம், வேலையை விட்டு வெளியில் வரத்துக்கே அவர் பயப்படுறார். அப்போ அந்த மாதிரியெல்லாம் இடமாற்றங்கள், வேலை மாற்றங்கள், இந்த வேலையை விடலாமா, இந்த வேலையை விட்டால் வெளியில் போனால் நம்ம ஏஜுக்கு திரும்ப வேலை கிடைக்குமா, போகிற இடத்துல நமக்கு அந்த கம்பெனி நிலைச்சி நம்மளை வச்சுப்பாங்களா, இவங்கள மாதிரி நம்ம லாங் டைம் ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் நம்ம அங்கே இருக்க முடியுமா? இந்த மாதிரியான மனக்குழப்பங்கள், மனசில் பயம் இருக்குமேயானால் கவலை வேண்டாம். மீன ராசி அன்பர்களை, கால நேரம் மாறிவிட்டது. குறிப்பாக காவல்துறை அதிகாரிகள், அரசு அதிகாரிகள், ஐஏஎஸ்ஆக இருக்கலாம், ஐபிஎஸ்ஆக இருக்கலாம், அரசு எல்லா அதிகாரிகளில் உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம், இன்ஜினியராக இருக்கலாம், இஆர் இருக்கலாம், ஏஇஆர் இருக்கலாம், அல்லது எஸ்டிஓவாக இருக்கலாம், டைரக்டராக இருக்கலாம், சேர்மனாக இருக்கலாம். அப்போது காவ இந்த கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒரு நல்லா உயர்ந்த பதவியில் இருக்கலாம். அதே போல் ப்ரைவேட் ஜாபாக இருக்கலாம். அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும் வேலை வாய்ப்புகளில் வரக்கூடிய அந்த மனக்குழப்பம், மன பயம் இருக்குமே ஆனால், கன்ஃபியூஷன்ஸ் இருக்குமே ஆனால், இடமாற்றம் சம்பந்தப்பட்ட சந்தேகங்கள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். மீனராசி அன்பர்களை, இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு பதில் சொல்லக்கூடிய மாதமாக அமைகிறது. அந்த மனசு குழப்பத்துக்கு காரணம் சனி செவ்வாய் சேர்க்கை. அந்த அந்த நீங்கள் ஃபஸ்ட்டு அந்த காம்பினேஷன்ஸை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா பிரச்சனையை நீங்கள் ஈஸியாக சார்ட் அவுட் பண்ணிடலாம். அதுதான் விஷயம். அப்போ உங்கள் பிரச்சனைக்கு காரணம், மீனராசி பிரச்சனைக்கான காரணம் சனி செவ்வாய் சேர்க்கை. அந்த சனி செவ்வாய் சேர்க்கை விலகியது. இப்போ உங்களுக்கு செவ்வாய் வந்து ஆறாம் இடத்துல போயிட்டு, சாரி உங்களுக்கு ஆமாம் ஏழு எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சிக்கிட்டாரு. இரண்டு ஒன்பது கூடிய சுபராக இருக்கக்கூடிய செவ்வாய், இரண்டு ஒன்பது கூடிய செவ்வாய் எங்கே போய் போயிட்டாருங்க? எட்டாம் இடத்தில் போயிட்டு மறைஞ்சுக்கிட்டாரு. ஆனாலுமே கூட எட்டாம் இடத்துல செவ்வாய் மறைந்திருப்பது சிறப்பு. அதுக்கு பதிலாக உங்களுக்கு சுக்கிரன் வந்து சிம்ம சிம்ம வீட்டில் போய் உட்காந்துருக்கிறாருங்க. செவ்வாய் சூரியன் காம்பினேஷன் கிடைக்க போகுது. இந்த மாதம் அக்டோபர் மாதம் பதினஞ்சு தேதிக்கு மேலே சூரிய பகவான் ஐப்பசி மாதம் பிறந்த உடனே துலாத்துக்கு வந்துட்டாருனாக்கா செவ்வாயோட சேர்வாருங்க. அப்போ அங்கே சூரியன் நீச்ச பங்கம் அடைய போகிறார். அப்போ பாருங்கள், இந்த இந்த பிளான்ட்டு பிளானட்டோடைய காம்பினேஷன்ஸை வச்சு தான் நாம் ஜோதிடம் சொல்ல வேண்டும். அப்போ இந்த மாதிரி சூரியன் வந்து அங்கே நீச்ச பங்கம் அடைகின்ற போது செவ்வாய் கூட இருக்கிறாரா, வீடு கொடுத்த செவ்வாய் கூட நீச்ச பங்கம் அடைஞ்சிடும். எங்கே? எட்டாவது வீட்டில் போயிட்டு. அப்போ இந்த மாதிரியான கிரக மாற்றங்கள் எல்லாம் நடக்க இருக்கின்ற காரணத்தினாலே மீன ராசி அன்பர்களே கவலை வேண்டாம், நல்ல மாற்றங்கள் ஏற்படும். பதவியை இழந்தவர்கள் மீண்டும் பதவி கிடைக்கும். எத்தனை அரசியல் தலைவர்களுக்கு நம்ம நம்ம வெளியில் சொல்லக்கூடாது, முதல் நிலையில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் ஒரு மாவட்ட செயலராக இருப்பாங்க, ஒன்றிய செயலராக இருப்பாங்க, க்ளோஸாக நெருங்கி பழக்கூடிய குடும்பங்களாக இருக்கும். ஒரு அமைச்சர் பெருமக்கள் அவங்க அவங்க பின்னாடி இருந்து பேக் ஆஃபீஸாக இருந்து செயல்படக்கூடியவர்கள், அவங்களுடைய சொத்து பத்துக்களை பாதுகாக்கக்கூடியவர்கள். எத்தனை அன்பர்கள் நம்ம அரசியலில் நம்ம சொல்ல முடியும் மீனராசியில். அப்போ அந்த மாதிரிலாம் அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், அரசியல் குடும்பங்களாக இருக்கலாம், அதை சார்ந்து தொழில் செய்யக்கூடியவங்களாக நம்பி இருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம்.
சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், ஆன்மீக பெரியவர்களாக இருக்கலாம். அப்போ நீங்கள் எந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடிய குரூப் ஆஃப் கம்பெனிஸாக இருக்கலாம், ப்ரைவேட் லிமிட்டடாக இருக்கலாம், அல்லது நீங்கள் எந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்கள் விவசாய பெருமக்களாக இருக்கலாம். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், குறிப்பாக அரசியலை சார்ந்தவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள்லாம் இந்த அக்டோபர் மாதம் நன்மை தரக்கூடிய மாதமாக அமைகிறது. அந்த செவ்வாய் சூரியன் காம்பினேஷன், இந்த சூரியன் நீச்சம் அடைவது, நீச்ச பங்கம் அடைவது, இதெல்லாம் அந்த அரசியல் சார்ந்தவர்களுக்கும், அரசியல் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கும், சினிமா துறையை சார்ந்தவர்களுக்கும், ஆன்மீக பெரியவர்களுக்கும், மெயினாக பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களுக்கும் இதெல்லாம் நல்ல உயர்வை தரக்கூடியது. நல்ல புதிய பதவிகள், நல்ல பொறுப்புகள் வந்து சேரும். புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வந்து சேரும். புதிய பதவிகள் உங்களை தேடி வந்து சேரும். ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும். எனதருமை மீன ராசி அன்பர்களே, அதே போல தான் ராசிக்கு இப்போ வந்து ராசிக்கு ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் கேது, இதுவும் ஒரு சிறப்பு. மூணாம் அதிபதியாக மூணு எட்டு கூடிய சுக்கிரன் ஆறாம் இடத்துல போய் மறைஞ்சிட்டாரு. அப்போ இது நாள் வர இது நாள் வரையில் வராத பணங்காசுகள், புரியுதுங்களா? தடை, காரிய தடைகள், செயல் தடைகள், நான் எதை எடுத்தாலும் எனக்கு தடையாக வந்து போதுங்க சாமி. அது மாதிரி காரிய தடைகள், செயல் தடைகள் இவையெல்லாம் உங்களுக்கு இருக்குமே ஆனால் அந்த காரிய தடைகள் எல்லாம் கூட விலகி நல்ல முறையில், சிறப்பான முறையில் எதிர்காலம் உங்களுக்கு அமையப் போகுது. வருமானம் அதிகரிக்கப் போகுது. உடல்நிலை ஆரோக்கியம் அதிகரிக்கப் போகுது. ஸோ மீனராசி அன்பர்களை, இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான மாதமாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு, உங்களுடைய ஸ்பெசிஃபிக் கொஸ்டின்ஸ், உங்களுடைய கேள்விகள் இருக்குமேயானால் அதுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் பேசும். நமச்சிவாயம். ஜெய் வராகி.